வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க. நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, அடுத்த மாதம் 9ஆம் தேதி குரு பகவானின் வக்கர பயிற்சி ஆரம்பம். தனுசு ராசி நண்பர்கள் அடுத்த 30 நாட்கள் இதை செய்யுங்கள். பிரபஞ்சத்தின் அதிசயத்தை உணருங்கள். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த பதிவு தவிர்க்கக்கூடாத அல்லது தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான பதிவாக இருக்குங்க. ஸோ இந்த பதிவை முழுசாக பாருங்கள். பல விஷயங்கள், பல சூட்சமங்கள் இந்த பதிவில் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப இம்பேக்டாக இருக்குங்க. அது உண்மை. நம்ம Astroviz channel பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும், ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும், ஒவ்வொரு கிரகப்பயிற்சியிலையும் அதற்கான பலன்கள், நன்மைகள், தீமைகள், எச்சரிக்கைகள் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருக்குங்க. சிலது வந்து நேரடியாக இருக்கும், சிலது வந்து மறைமுகமாகவும் பல விஷயங்கள் நாம் பேசியிருப்போம். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்தவரையில் அவங்கள கட்டளையிட்டோ இல்லை திணிச்சோ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா தனுசு ராசி ஒரு சுதந்திரம் கொண்ட ராசி, சுதந்திரமான ராசி. அவங்கள அடக்கி ஆளவே முடியாது. அதே போல் தனுசு ராசியில் பிறந்தவங்க பிறவிலேயே பார்த்தீங்கன்னா 100க்கு 90 பேர் பணக்காரர் வீட்டில் தான் பிறந்திருப்பாங்க, அல்லது ஒரு அப்பர் மிடில் கிளாஸில் தான் இருப்பாங்க. இதையெல்லாம் தவிர்த்து ஏழையாக பிறக்கும் தனுசு ராசி நண்பர்கள் மிக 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 குறைவு தாங்க. ஒருவேளை அப்படி பிறந்திருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் 30-35 வயசுக்கு மேலே அவங்களுடைய உழைப்பால் பணக்கார வாழ்க்கையை வாழும் அம்சம் கொண்டவர்கள் தான் இந்த தனுசு ராசி நண்பர்கள். நல்ல குணம் உள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், தெய்வ பக்தி அதிகம் உள்ளவர்கள் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே சிவபெருமானுக்கு ரொம்பவும் நெருக்கமான ராசிங்க. சிவபெருமானின் ருத்ர அவதாரமான ஆஞ்சநேயர் அவதரித்த ராசி தனுசு ராசி மூல நட்சத்திரம். கல்வி கடவுளான சரஸ்வதி தேவி அவதரித்த ராசியும் தனுசு ராசி தான். ஒரு பக்கம் வீரமும் மறுபக்கம் கல்வியும் ஒரு சேர இருக்கும்போது கூடவே இந்த திறமை அப்படின்றது வந்துடும் இல்லையா? அதே போல் ராசியில், அதாவது 12 ராசியில் தனகாரகன் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி தனுசு ராசி. அப்போ பார்த்தீங்க, வீரம், கல்வி, செல்வம் இப்படின்னு பக்தி இப்படின்னு எல்லாமே ஒரு சேர இருக்கும் ராசி தனுசு ராசி. ராசி சக்கரத்தில் பாகியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடமும் இந்த தனுசு ராசி தான். அப்போது பார்த்தீங்கன்னா பாக்கியமும் இங்கே வந்து சேர்ந்துடுது. பஞ்சபூதங்களில் அக்னி ராசி, சரஸ்திர உபயராசிகளில் உபயராசி தனுசு ராசி. அதனால தான் மற்றவங்களுக்கு உதவுவதில் தனுசு ராசி நண்பர்கள் தயக்கமே காட்ட மாட்டாங்க. தனுசு ராசி அப்படி பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஏந்திய ஒரே ராசி தனுசு ராசி தாங்க. ராசிகளில் ஆயுதம் ஏந்திய ஒரே ராசி தனுசு ராசி தான். வேகத்துக்கு குதிரையும் வீரத்துக்கு கையில் ஆயுதமும் இலக்கை தாக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தயாராக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த ஜோடியாக் சிங் தான் இந்த தனுசு ராசி. அதை பார்த்தாவே பார்த்தீங்கன்னா மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அது தானாகவே வந்துடுங்க. நான் இந்த மாதம் செப்டம்பர் 2ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் 2017, 18, 2019 அந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள், வலிகள், அவமானங்கள், கடன், ஏழாமை, உடல் ரீதியான பிரச்சனைகள் இப்போது இந்த 2024 இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த வீடியோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். 100க்கு 80 பேர் அப்போ விட இப்போது ரொம்ப நல்லா இருக்கேங்க, நான் ரொம்ப அருமையாக இருக்கேன், பணம், பொருள், புகழ் அப்படின்னு எல்லாமே இருக்குது அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன் சிலருக்கு மட்டும் இன்னும் நல்ல மாற்றங்கள் இல்லை, தோல்வி அப்படின்னுலாம் சொல்கிறாங்க? அதை பற்றி லாஸ்ட்டாக இந்த வீடியோட கடைசியில் நம்ம பேசலாம். விஷயத்துக்கு வந்துடும். அடுத்த மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சி நடக்க இருக்குங்க. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரையில் குரு பகவான் மறைவு ஸ்தானமான 6ஆம் இடத்துல இப்போ இருக்கார். Right now ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல ராசிநாதன், அதுவும் ரொம்ப சுபமான கிரகம் இல்லையா குரு பகவான். குரு பகவான் சஞ்சரிப்பது அவ்வளோ நல்லது கிடையாது. அதனால தான் நான் கடந்த மே மாதம் முதலே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களோட நான் உங்களுக்கு போட்ட வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், பணம் வரும், ஆனால் வரவுக்கு மேலே செலவுகள் இருக்கும், பழைய கடன்காரங்கள் ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை வீடு தேடி வருவாங்க, பண வரத்து இருந்தாலும் கையில் பணம் தங்காது, கடன் பிரச்சனை இல்லை ஆனால் பணம் அதிகமாக வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த பணத்தை நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் டிபாசிட்டில் போடுங்க, செலவு செய்யாதீங்க. ஸோ இந்த பிரச்சனைகளெல்லாம் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கால் நரம்பு பிரச்சனைகள் வரலாம், பாத பிரச்சனைகள் வரலாம், மூட்டு பிரச்சனைகள் வரலாம், சிறுநீரக பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ரத்தம் சம்பந்தப்பட்டதுன்னா என்னது, சுகரு, பிபி அந்த மாதிரியான பிரச்சனைகள், கல்லீரல் பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். பல பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் சொன்னாலும் எதையும் நான் சொல்ல மறந்ததில்லை. இதை வந்து நம்ம சேனலை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு இது நிச்சயமாக தெரியும். ஏன்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சரி, வரப்போகிற குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒத்த வார்த்தையில் சொல்ல போனால் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி தான் இருக்க போது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்க போது அடுத்து வரக்கூடிய குரு வக்கர பயிற்சி அப்படின்றது அக்டோபர் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 120லேருந்து 125 நாட்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அருமையான காலகட்டமாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். எல்லா வித நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமையுங்க. குரு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியம், புகழ், கௌரவம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வக்ர நிலையில வராருங்க. செம்ம சூப்பரான அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கு. அதே போல குருவோட பார்வையும் தனுசு ராசி மேலே படுதுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனால் வக்ரத்தில் கிரகங்களின் வலிமை டபுளாக இருக்குங்க. சரி, வெறும் இந்த 125 நாள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் no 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 no. இது ஜஸ்ட்டு ஒரு ட்ரைலர் தான். மெயின் பிக்சர் வேறு இருக்குது, அது வேற மாதிரி இருக்குங்க. அது வரைக்கும் இன்னையிலிருந்து, அதாவது இன்னைக்கு 10ஆம் தேதி, இன்னையிலிருந்து அடுத்த 30 நாட்கள் தனுசு ராசி நண்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம இப்போ பார்க்கலாங்க. ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கும், பட் வெரி பவர்ஃபுல். நீங்கள் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கலாம், பட் நம்புங்க, it's very powerful. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சது.
நடக்கிறது எல்லாமே நல்லது தான் நடக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல உணரணும். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் சக்தி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய உங்களை தேடி வரப்போகிறாரு, உங்களை வந்து பார்க்க போகிறாரு, உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. அப்போது நீங்கள் சோர்வாக, குழப்பமாக, சோகமாக இருந்தால் நல்லாவா இருக்கும்? பாஸ், உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, உங்களை பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி ரெடியாக இருப்பீங்க? அந்த மாதிரி இருங்க. காலையில் குறைஞ்சபட்சம் ஒரு 5:30 மணிக்காவது எழுந்துக்கங்க. குறைஞ்சபட்சம் 4 மணிக்கு எழுந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அருமையாக இருக்கும். ஸோ குறைஞ்சபட்சம் 5:30 மணிக்காச்சும் எழுந்துக்கங்க. சின்னதாக ஒரு வாக் பண்ணுங்க. உங்களுக்கு பழக்கம் இருந்தால் ஜாக் பண்ணுங்கள், ஜாகிங் பண்ணுங்கள். எப்போவுமே நல்ல சொற்களை பேசுங்க, நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கங்க. You should be a very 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 optimistic in your life. பாசிட்டிவாக பேசுங்க. அப்படி பேசுகிறவங்கள பக்கத்தில் வச்சுக்கோங்க. சதா காலமும் குறை சொல்லிட்டு சதா காலமும் சோகத்தை பேசிட்டு இருக்கவங்கள கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. நமக்கெல்லாம் எங்கே வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு சலிச்சிட்டே பேசுவாங்க தெரியுங்களா? அவங்களெல்லாம் தள்ளி வச்சுடுங்க. அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு வாழ்க்கை அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது, ஒன்றும் தராதுங்க வாழ்க்கை. பாசிட்டிவாக இருக்கணும் இல்லையா? உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இந்த the universe அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தின் மேலே நம்பிக்கை இருக்குன்னு தெரியலைங்க. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஆழ் மனது இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதை நீங்கள் நம்புவீங்க இல்லையா? அந்த ஆழ் மனது நீங்கள் சொல்கிறத கேட்குங்க, நீங்கள் கேட்டதை கொடுக்குங்க. ஸோ அடுத்த 30 நாளைக்கு டெய்லி ஃப்ரெஷ்ஷாக இருங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள். பழைய ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, தோச்சி சுத்தமாக போடுங்க. பாசிட்டிவாக பேசுங்க, பாசிட்டிவாக எதையும் நினையுங்க. உங்கள் விருப்பம் என்னவோ, உங்களோட ஆசை என்னவோ அதை அப்பப்போ சொல்லுங்கள். உங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள், எழுதுங்க, மனசார நினைங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட, அதாவது உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட வேண்டுதலாக வையுங்க. அகைன் நான் சொல்கிறேன், அக்டோபர் 9 இருந்து பிப்ரவரி அந்த 13 11 வரைக்கும் போகிறது எல்லாமே வெறும் ட்ரைலர் தான். அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர் இருக்குது. ஸோ அதுக்கு இப்போவே ரெடி ஆகுங்க. உங்களுக்கு கிடைக்க போகிற பணம், புகழ், மரியாதை, கௌரவம் ரொம்ப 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 பெருசு. அதுக்காக நீங்கள் இப்போவே உங்களை தயார்படுத்திக்கங்க. ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன். ஊரில் இருக்கிற பணக்காரன், புகழ்பெற்றவன், நல்லவன், செலிப்ரிட்டிஸ் எல்லாமே வரக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். உங்களுக்கு திடீர்னு ஒரு அழைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் டக்கு டக்குன்னு ரெடி ஆகி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். ஆனால் அந்த அழைப்பு வரும், அதுக்கான ட்ரெஸ் இதுதான், அதுக்கான கலர் இதுதான், அதுக்கான வாட்ச் இதுதான், அதுக்கான ஜுவல் இதுதான் அப்படின்னு தனுசு ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி முடிவு பண்ணி வச்சிருந்தா எப்படி இருக்கும்? அதே தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறது. அற்புதமான பொற்காலம் is waiting for you தனுசு ராசி ஃப்ரெண்ட்ஸ். Please prepare. கடந்த 13-15 வருஷத்தில் வராத மிகப்பெரிய சக்தி வாய்ந்த உங்களுடைய ஆசைகளை, கனவுகளை, இலக்குகளை நிறைவேற்றக்கூடிய காலம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. Be ready for that. அந்த டைம் என்ன, அது எப்போ வரப்போகுது அப்படின்றத அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன மாதிரி 100க்கு 80% தனுசு ராசி நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஏழரை சனி பிறகு நல்லா இருக்காங்க. பொருளாதார ரீதியில் சூப்பரு, குடும்ப ரீதியிலும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. மற்றபடி வேலை தொழில்னு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்காங்க. புகழ் நல்லா இருக்குது. அவங்களோட பேச்சை வந்து பல பேர் கேட்குறாங்க. அவங்களோட பேச்சுக்கு மரியாதை இருக்குது, வார்த்தைக்கு மரியாதை இருக்குது. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களோட வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தாவே போதும், அவ்வளோதான், அவங்க சரண்டர். அந்த மாதிரி தான் தனுசு ராசி நண்பர்கள். ஏன்னா குருவோட ஸ்தானம். ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பாடம் எடுக்கிறாருன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதை கேட்டாவே அந்த டீச்சருக்கு வந்து மனம் குளிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி தனுசு ராசி நண்பர்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தாவே அவங்க போதும், அவங்க கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு முழு திருப்தியும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எல்லா இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகு புகழ் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை வாய்ப்பு, வியாபாரம் அப்படின்னு எல்லாத்துலேயும் 80% பேர் செட்டில் ஆகிட்டாங்க. 20% பேர் மட்டும் செட்டில் ஆகலை. ஏன்? ஸோ அதுக்கான காரணமும் பார்க்கலாம். அதுக்கான காரணம் பார்க்கலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒரே ஒரு காரணம் தாங்க, அவங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான். அதில் தான் எல்லா சூட்சமங்களும் அடங்கியிருக்கு. ஜாதகம் ஜோதிடம்னு சொன்னால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கடிச்சு துப்புறாங்க, ஜாதகம் இல்லை ஜோதிடம் இல்லை அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு நான் பெருசாக விளக்கம் கொடுக்க வரல, அதுக்காக நான் இல்லைங்க. ஒருத்தர் வந்து காலையில் எழுந்துட்டு இது என்ன கிழமை அப்படின்னு பார்க்குறாரு இல்லையா, அங்கேயே ஜோதிடம் வந்துடுச்சு, நின்றுடுச்சு, அவ்வளோதான். அதான் ஜோதிடம். ஞாயிறு திங்கள் அப்படின்னு அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போதே அங்கே ஜோதிடம் இருக்குங்க. நாம தான் இந்த உலகத்திலேயே முதல் முதலாக வாரங்களை குறித்தது, அதுக்கு பெயர்களை வைத்தது, வாரத்துக்கு 7 நாட்கள் அப்படின்னு குறித்து வச்சது நாம தான். இந்த ஜோதிடம் தான். ஒரு நாளைக்கு 60 நாழிகை அப்படின்னு குறித்தது நாம தான். 60 நாழிகை 24 மணி நேரம் அப்படின்னு பிரித்து வச்சதும் ஜோதிடம் தான். இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? இப்போ கிடையாது, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துச்சுங்க. டெலிஸ்கோப் வந்த பிறகு தான் கிரகங்களை பார்த்தாங்க இல்லையா? இப்போது நாம் எதை வச்சு பார்த்தோம்? டெலிஸ்கோப் வச்சா பார்த்தோம். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிரகங்களை பார்த்து, கிரகங்களுக்கு பேர் வச்சு, நட்சத்திர குவியல்களை பார்த்து, அதுக்கான குறியீடுகளை வச்சு ஒவ்வொரு நட்சத்திர குடும்பமும் இந்தந்த ஷேப்பில் தான் இருக்குது அப்படின்னு அந்த காலத்திலேயே அதுக்கான ஷேப்பெல்லாம் சொல்லி இவ்வளவும் அந்த காலத்திலேயே செஞ்சாச்சுங்க. ஸோ ஓகே, அந்த ஹேட்டர்ஸுக்கு சொல்கிறேன், சில பேர் இந்த கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஜோதிடம்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டு. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, welcome, ஜோதிடத்தை படித்து பாருங்கள். படித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதில் என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், நிச்சயமாக ஏற்றுக்கலாம். ஆனால் ஒருத்தர் ஜோதிடத்தை படிக்க ஆரம்பித்தா அதில் குறை சொல்லவே முடியாது. அது உலகறிந்த விஷயம். So up to you. சரி, ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோங்க. இந்த 100 பேரில் 80 பேருக்கு மட்டும் நல்லா இருக்குது, 20 பேருக்கு நல்லா இல்லைன்னா நிச்சயமாக அவங்களோட பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது குறை இருக்கும். அதே போல் ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தர் அப்பா வந்து தனுசு ராசி, அம்மா வந்து சிம்ம ராசி, மகள் வந்து மகர ராசி, மகன் வந்து மிதுன ராசி. இப்போ அப்பா கேட்குறாரு, எனக்கு தான் ஏழரை சனி முடிஞ்சதே, ஏன் எனக்கு இன்னும் என்னோடய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரவே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? சரி, ஓகே, அவருக்கு ஏழரை சனி முடிஞ்சது, ஆனால் அவரோட தசாபுத்தி என்னன்னு பார்க்கணும் இல்லையா? எல்லாம் சரிதான். இப்போ அவரோட வாழ்க்கையில் என்னென்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரி, உங்களோட ஒய்ஃபுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அவங்களோட ராசிக்கு, உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன தசா நடக்குது, இப்படி எதுவுமே தெரியாமல் இல்லைங்க எனக்கு ஏழரை சனி முடிஞ்சதுங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? இங்கே விஷயமே அதுதான். குடும்ப தலைவருக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னா அது குடும்பத் தலைவரை அஃபெக்ட் பண்ணுமா பண்ணாதா? அவ்வளோதான் விஷயம். ஜோதிடத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு 50% பார்த்திங்கன்னா 80-70% வரைக்கும் தீர்வு இருக்குங்க. மீதி ஒரு 30% உங்களுடைய முயற்சி நம்பிக்கையை பொறுத்து மாறும். அது பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்துலேயும் அது தெரியும், உங்களோட முயற்சி ஸ்தானம் என்ன அப்படின்றது ஒவ்வொரு தனிநபருக்கும் அது தெரியும். அதே போல் தான் ஒவ்வொரு தனிநபரும் அவங்களுடைய ஜாதகத்தை, அதாவது அவங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சிலர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் பேஜில் ஜாதகம் வச்சுருப்பாங்க. அதில் என்ன இருக்கும் பார்த்திங்கன்னா ராசி கட்டருக்கு ராசி, நட்சத்திரம், லக்னம், நவாம்சம், தசா புத்தி, இருப்பு, அவ்வளோதான் இருக்கும்.
அதை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் அதே பார்த்திங்கன்னா 200 ரூபாய் 250 ரூபா கொடுத்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் முழு வாழ்க்கை ஜாதகம் கையில் இருந்தால் கம்ப்ளீட்டாக அதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குங்க. நம்ம Astroviz channel மூலமாக தரக்கூடிய முழு வாழ்க்கை ஜாதகத்தில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 80 பேஜ் வரைக்கும் இருக்குங்க. அதில் டேட் வைஸ், இயர் வைஸ், தசாபுத்தி பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பரிகாரங்கள், ஒருத்தருக்கு எந்த வேலை செட் ஆகும், எந்த பிஸ்னஸ் செட் ஆகும், சொத்து, வீடு எங்கே எப்படி அமையும், திருமணம் எப்படி அமையும், வரன் எந்த திசையிலேருந்து வரும் அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டாக கம்ப்ளீட்டாக இருக்குங்க. அதாவது எல்லாருமே படித்து புரிஞ்சிக்கலாம். அதில் இந்த தசாபுத்தி நட்சத்திர பரிகாரங்கள் அப்படி இல்லாமல் யோகங்கள் என்னென்ன இருக்குது, தோஷங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றதும் இருக்கும். எந்த வருஷத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அமையும், இப்போ வீடு வாங்குகிறேன் இல்லை சொத்து வாங்குறேன்னா எந்த வருஷத்தில் அமையும் அப்படின்னு எல்லாமே அதில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிற அளவில் தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க, கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க, வெளிநாட்டு போகிறதுக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க. இது எல்லாமே படித்து புரிஞ்சிக்கிற அளவில் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக இருக்குங்க. ஒரு 8ஆம் கிளாஸு படித்த பையன் வந்து பார்த்திங்கன்னா படித்து புரிஞ்சிக்கக்கூடிய விதமாக தான் ரொம்ப எளிமையான தமிழ் நடையில் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். மிக குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறேங்க. குறைந்த கட்டணம் அப்படின்னு சொல்கிறதுனால குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறோமா அப்படின்னா அப்படி சந்தேகப்படவே படாதீங்க. 100% பக்தியோடும் அர்ப்பணிப்போடும் எங்களுடைய குருவோட ஆசீர்வாதத்தோடும் சிரத்தையோடும் தான் இந்த ஜாதகத்தை நான் வந்து எழுதி தருகிறேன். என்னுடைய குருமார்கள் அதை தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜோதிட பணி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஈஸ்வர பணி, தோஷங்களையும் கேடுகளையும் அழிக்கும் பணி. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொரு தனிநபரும் அவங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை வச்சிக்கிறது, அவ்வப்போது அதை வந்து எடுத்து பார்க்குறது, படிக்கிறது, அதுக்கு தகுந்தாப்போல் வாழ்க்கையில் நீங்கள் வந்து மாற்றங்களை செய்வது, திசை மாறுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் பாருங்களேன், நம்ம ஊரில், நம்ம நாட்டில் இல்லை வெளிநாட்டில் கூட எல்லாமே நடக்குது. நமக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நம்ம மோடி ஆகட்டும், ரத்தன் டாட்டா, அம்பானி, அதானி, நம்ம ஊரில் பல பல செலிப்ரிட்டிஸ், அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள்ட்டு எல்லாருமே ஜோதிடத்தை வச்சு தான் அவங்க வந்து முன்னேறுறாங்க. அதை ஜோதிடம் பார்க்காம அவங்க எந்த வேலையும் செய்கிறதில்ல. உங்களுக்கு தெரியாது, கேட்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் ஜோதிடம் பார்க்காம ஒரு சினிமா பூஜை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடம் பார்க்காம ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஆக்டரை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்க வைக்கிறாருன்னா அந்த ப்ரொடியூசர் அந்த அந்த நடிகரோட ஜாதகம் பார்க்காம அந்த படத்துக்கு பூஜை போடவே மாட்டாருங்க. ஸோ அதில் வந்து படம் ஃபெயிலியரே ஆகலையா அப்படின்னு கேட்டால் ஆகதான் செய்யுது. ஸோ அதுக்கு கம்ப்ளீட்டாக ஜோதிடமே இல்லையாண்ணா அப்படி கிடையாது.
பல விஷயங்கள் காலப்போக்கில் காலச்சக்கரத்தில் அழிஞ்சு போன பல விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் பாருங்களேன், சில விஷயங்கள் அழியவே அழியாது. அழியாத சில விஷயங்களெல்லாம் பாருங்கள், திருக்குறள், அதே போல் ஜோதிடம், வேதங்கள், இதெல்லாம் அழியாதுங்க. இப்போ இல்லை, இன்னும் அடுத்த 2000 வருஷம் போனாலும் இந்த விஷயங்கள்லாம் அழியாது. அதே போல தான் பக்தி, அதே போல தான் சிவன், நெருப்பு. ஸோ சிவனும் அழியாத ஒரு கடவுளே. ஸோ தனுசு ராசி நண்பர்களே, எப்பவுமே மனசில், என்றைக்குமே மனசில் அருணாச்சலேஸ்வரரை, அண்ணாமலையாரை மனசில் அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. எந்த குறையாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள். அதுதான் உங்களுடைய ஆன்மான்னு நினச்சிக்கோங்க, அதுதான் உங்களுடைய உள் மனசுன்னு நினச்சிக்கோங்க, அதுதான் உங்களுடைய ஆழ் மனதுன்னு நினச்சிக்கோங்க, அதுதான் உங்களுடைய பிரபஞ்சம்னு நினச்சிக்கோங்க, அவர் தான் உங்களுடைய சிவன் நினச்சிக்கோங்களேன். அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நினைத்து செயல்பாடுகளை செய்யுங்க. நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். நண்பர்களே, கொஞ்சம் லென்த்தாக தான் போயிடுச்சு இந்த வீடியோ, மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்சால் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்டே பண்ண மாட்டேறீங்க, நிறைய பேர் லைக்கே பண்ண மாட்டேறீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை, நம்மளோட சேனல் வீடியோவை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.